அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதியில் நாற்பத்தி ஒன்று முதல் அறுபது வரைக்கும்.
மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணக்கில்லா உலகோர்க்கெல்லாம் அண்ணல் ராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அலற்று அழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்னு மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் ராமானுசன் தொள்ளருள் சுரந்தே. சுரக்கும் திருவுருவும் உணர்வும் சொலப்புகிழ் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றறவோடும் படியில் உள்ளீர் உரைக்கின்றன நுமக்கியான் அறம் சீர் முறுக்களியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் என்னரும் சீர் நல்லார் பெறவும் ராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் ஏது பேரென்று காமிப்பரே. பேரொன்று மற்றில்லை நின் சரணன்னி அப்பேரளித்ததற்கு ஆறொன்றுமில்லை மற்ற சரணன்னி என்னை இப்பொருளை தேரும் அவர்க்கும் எனக்கும் உன்னை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்னு ராமானுசா மெய்மை கூறிடிலே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலத்தே மாறன் பணித்த மறையுணர்ந்தோனை மதிலிலேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனனை ராமானுசனை இறைஞ்சினமே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனின்னு இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் ராமானுசன் என் அருவினையின் திறன் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறை தொப்பரவிருந்தான் எனக்காரும் நிகரில்லையே. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின்னருளின் கணனின்னி புகழ் ஒன்றுமில்லை அருட்கும் அஃதே புகழ் உண்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா இனி நாம் பழுதே. அகழும் பொருளின் பயன் இருவோமுக்குமான பின்னே ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறு சமயம் போனது பொன்னி இருந்தது விங்களி பூங்கமல தேனதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதல் மன்னும் ராமானுசன் ஏத்தலத்துதித்தே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளையவன் குற்றமெல்லாம் பறித்த என் புவி கவி பாவினம் பூண்டன பாவதொல் எதிர்த்தலை நாடன் ராமானுசன் தன் இணையடியே. அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியவர்க்கு அமுதம் இராமானுசன் இணை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. பார்த்தானர் சமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினே இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாழினையோடு ஆர்த்தான் இவையம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. அற்புதன் செம்மை ராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலன் கருத்தரிய பற்பல உயிர்களும் பல்குலகு யாவும் பரந்தென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன நாரணனை காட்டிய வேதம் கலிப்புற்றது தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வன்தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் தன் இயல்பு கண்டே. கண்டவர் சிந்தை கவரும் கடில் பொழில் தென்னரங்கன் தொண்டர் குழாவும் ராமானுசனை தொகையிறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவித்தொழும் குடியாமெங்கள் கோகுலமே. கோகுல மன்னரை மூவிழுக்காள் ஒரு கோர் மழுவாள் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்த பின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே மற்றொரு பேரு மதியாது அரங்கன் மலரடிக்கு ஆள் உற்றவரே தனக்கு உற்றவரா கொள்ளும் தமனை நல்தவர் போற்றும் ராமானுசனை இந்நானிலத்தே பெற்றனன் பெற்ற பின் மற்றறியேன் ஒரு பேதமையே. பேதையர் வேதப்பொருள் இதென்று உன்னி பிரமம் நன்னென்ன ஓதி மற்றெல்லா உயிரும் அஃதென்று உயிர்கள் மெய்விட்டு ஆதி பரனோடு ஒன்றுமென்னு சொல்லும் அவ்வள்ளவெல்லாம் வாதல் வென்றான் எம் ராமானுசன் மெய்மதி கடலே. கடல் அளவாய திசையெட்டினுள்ளும் கலி இருளே மிடைதரு காலத்து ராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியாள் அவ்விருளை துறந்திலேனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. உணர்ந்த மெய்ஞானியர் யோகம் தோறும் திருவாய்மொழியின் மனம் தரும் இன்னிசை மன்னும் இடம் தோறும் மாமலராள் புணர்ந்த பொன்மார்வன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகள் கொண்டல் ராமானுசன் எங்குலக்கொழுந்தே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.